Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா மொறு மொறுன்னு diamond chips எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன கிண்ணம் இல்லை டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துகிட்டு அதை கையில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கையில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெயும் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். பாருங்கள், கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கையில் எடுத்து பிடிச்சு பாருங்கள். பிடிக்கும்போது பிடிக்க வரணும், உதிர்த்தா உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு தான் பிசைய போகிறோம். தண்ணி ஒரேடியாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா சாஃப்டாக நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், டைட்டாகவும் இருக்கணுங்க. ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம திரட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. மாவு கொஞ்சம் ஊறி வரட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு கொஞ்சம் ஊறி இருக்குது. இப்போது திரும்பவும் கை வச்சு லைட்டாக ஒரு தடவை பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நார்மலாக பால் மாதிரி உருட்டிக்கங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே மாவு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இதை திரட்ட போகிறோம். கொஞ்சமாக மைதா மாவை நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி புரட்டிக்கோங்க. புரட்டினதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். உங்களால் எவ்வளோ மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. அப்போ தான் snacks நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். திரட்டும் போது ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மைதா மாவு தூவிட்டு அதுக்கப்புறமா திரட்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா திரட்டியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக நீள நீளமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கால் இன்ச் இல்லைனா ஹாஃப் இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி நல்லா நீள நீளமாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க.
இந்த மாதிரி கட் பண்ணினதுக்கப்புறமா இதை நம்ம டைமண்ட் ஷேப்புக்கு கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போதே பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு தனித்தனியாக பீசஸ் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் இருக்கும். இப்போ ஃபுல்லாக இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி பாருங்கள். ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி தனித்தனியாக பீசஸாக உதிர்த்து விட்டுக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் திரட்டிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா மெல்லிஸ் மெல்லிஸாக இருக்குன்னு. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த சிப்ஸை எண்ணெயில் சேர்த்துருங்க. எண்ணெயில் சேர்த்த உடனே மேலே எழும்பி வரணும். அந்தளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணுங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து செவந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நம்ம இதை மைதா மாவில் செய்கிறதுனால ரொம்ப நிறம் மாறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு லைட்டாக நிறம் மாறி வர அளவுக்கு இதை பொரிச்சு எடுத்தால் போதும். அவ்வளோதான் பாருங்கள், அந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கிட்டு நமக்கு நிறம் மாறி வந்திருக்கு. நல்லா எழும்பி வந்திருக்கு பாருங்கள், பூரி மாதிரி. இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இதே மாதிரியே எண்ணெயில் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் diamond chips ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.